வணக்கம், நான் Damodharan. இன்றைக்கி நம்ம காசி யாத்திரை பார்ட் ஃபைவ் வந்து பார்க்க போகிறோம். காசியை பற்றி ஏராளமான தகவல்கள் இருக்குது. இது வந்து சொல்று முடிக்கிறது முடியாத அளவுக்கு, ஒரு வீடியோவில் சொல்லி முடிக்காத அளவில் இருக்கிறதுனால ஒரு ஒரு வீடியோலும் நம்ம வந்து பொறுமையாக பார்த்துட்ருக்குறோம். இன்னமும் வந்து நம்ம காசி நகரக்குள்ளே வந்து நம்ம நுழையலை. பிரயாக்ராஜில் நம்மளுடைய பயணத்தை வந்து முடிச்சுக்கிட்டோம். இந்த காசிக்குள்ளே வந்து பொதுத்தகவல்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த பொதுத்தகவல்கள் முழுமையாக வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னமும் பல வீடியோக்களில் வந்து காசியில் வந்து குளிக்கிற முறையையும் அங்கே பண்ணக்கூடிய சடங்குகளை வந்து தவறாகவும் வந்து அவர்களுக்கு தெரிந்த வகையில் வந்து சித்தரிக்கின்றதுனால இதை தெளிவுபடுத்தணும், இதை பற்றி ஒரு முழுமையான தெளிவுபடுத்தணும். அதோடைய விளைவாக தான் இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக வந்துட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து காசியில் வந்து சமீப காலத்து வீடியோக்களை நாங்கள் பார்க்குறப்போ வந்து அங்கே காசி கங்கை கரை ஓரத்தில் அங்கேருந்து ஒரு படகை பிடிச்சி எதிர்கரையில் போய் குளிச்சுட்டு வர்றது அது ஒரு வழக்கமாக ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எதிர்கரை வந்து காரணம் அவங்க சொல்கிறது வந்து சுத்தமாக இருக்குது, அங்கே வந்து போயிட்டு வர்றது வந்துட்டு கம்ஃபர்ட்டாக இருக்குது, அது வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு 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 ஃப்ரீயாக இருக்குது, கூட்டம் இல்லாமல் கன்ஜெஷன் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுங்க, காசிக்கு வர்றதுன்றது வந்து கர்மாவை தொலைக்கிறதுக்கு தான் தவிர நீங்கள் வந்து வசதியாக இருந்து அது அனுபவிக்கிறதுக்காக வரதில்லை. அது ஒரு பிக்னிக் ஸ்பாட் இல்லைன்றதை நீங்கள் ஃபஸ்ட் வந்து புரிஞ்சுக்கணும். சரி, அப்போ வந்து அதை பற்றி என்ன நீங்கள் சொல்கிறீங்க அந்த குளிக்கிறத பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து காசியில் குளிக்கிறன்ற வார்த்தையை வந்து நீராடுறது குளிக்கிறதுன்ற வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. காசியில் வந்து ஓடக்கூடிய ஆற்றில் வந்து நம்ம வந்து மூழ்கி எந்திரிக்கணும். மூன்று முறை நம்ம மூழ்கி எந்திரிக்கணும். இந்த மூன்று முறை மூழ்கி எந்திரிக்கிறப்போ வந்து நம்ம கிழக்க பார்த்து நம்ம நின்று கைகளை உயர கூப்பி சிவசிவான்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம். இல்லை வந்து ஆம் நமச்சிவாயா அப்படின்றத நம்ம வந்து சொல்லிக்கலாம். சரி, சில பேர் சில வீடியோவில் சொல்கிறாங்க சிவாய நமக அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. அந்த அகின்னு உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துறது என்னன்னா, இந்த சிவாய நம சிவாய நமகன்னு சொல்கிறது வந்து சிவ தீட்சிதை பெற்றவர்கள் வந்து அவங்க தான் அதை சொல்கிறது வந்து முறையாக இருக்கும். சாதாரண ஜனங்க வந்து அதை வந்து சொல்கிறது வந்து அது வந்து ஒரு தவறுதலான ஒரு விஷயமா வந்து கருதப்படுகிறது. இதை ஃபஸ்ட் வந்து புரிஞ்சுக்கிங்க. அதற்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு எதிர்கரையில் போய் குளிக்கிறது. இதில் எதிர்கரை அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப வந்து காசியை வந்து நிர்மாணிக்கிறப்ப வந்து சிவன் வந்து காசியை வந்து ரொம்ப அழகான நகரமாக நிர்மாணித்து அங்கே எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கிற மாதிரி செஞ்சதுனால ரொம்ப பொறாமையுற்ற வந்து வியாசர் வந்து இந்த காசியை வந்துட்டு போட்டி போடுறதுக்காக நான் ஒரு காசியை நான் நிர்மாணிக்கிறேன், அதில் எல்லா வசதியும் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கிட்டு அவர் சிருஷ்டி பண்ண காசி தான் வந்து வியாச காசி. இது நம்ம எக்ஸாக்டாக இது எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வியாச காசின்றது நம்ம காசி நதிக்கரையினுடைய எதிர்பக்கம் இருக்கக்கூடிய அந்த பகுதி தான் வியாச காசி. காலப்போக்கில் வந்து இந்த பொறாமையின் உணர்வின் காரணமாக கொள்ள கொண்ட வியாச முனிவர் நிர்மாணித்த இந்த காசி வந்து ஒரு விதமான போட்டியினால் உருவாக்கப்பட்டதுனால அந்த காசியானது வந்து இறுதியில் அழிக்கப்படுகிறது. அங்கே வந்து புல் பூண்டு கூட முளைக்கக்கூடாது, அங்கே எந்த விதமான நகரமோ அங்கே எந்த விதமான ஒரு வசதிகளோ எந்த விதமான முன்னேற்றங்களோ ஏற்படக்கூடாதுன்றது வந்து சிவன் வந்து சபிக்கப்பட்ட இடமாக கருதப்படுகிறது. இன்றளவிலும் வந்து அந்த எதிர்கரைன்றது வந்து வியாச காசி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இருக்கக்கூடிய காசிக்கு என்ன கன்வென்ஷனால சொல்கிறாங்கன்னா வேத காசின்னு சொல்கிறாங்க. ஸோ காசியில் வந்து குளிக்கிறவங்க வந்து அகைன் இந்த வார்த்தையை வந்து குளிக்கிறோன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்த வேணாம். காசியில் கங்கையில் வந்து மூழ்கி எழுந்திருக்கப்பட வேண்டும். மூன்று முறை வந்து கிழக்கு நோக்கி நின்று நம்ம மூழ்கி எந்திரிக்கணும். இந்த மூழ்கி எந்திரிக்கக்கூடிய முறையானது வந்து நம்ம பண்ண வேண்டிய இடம் வந்து வேத காசி, எதிரே இருக்கக்கூடிய வியாச காசியில் அல்ல. ஸோ இதை வந்து முக்கியமாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம காசியை பற்றி இன்னும் ஒரு பொது தகவல்கள் நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டோம்னா, காசியில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காசி ஜாதகத்தில் கர்மா கர்ம தோஷம் இருக்கிறவங்க, அதாவது வந்து எது எது வந்து காசிக்கு போக வேண்டிய கர்ம தோஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதை பற்றி நான் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துறது என்னென்னா, ஐயா நெல்லை கே வசந்தன் அவர்கள் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக என்னென்ன பாவங்கள் வந்து காசிக்கு செல்றதுன்னு வந்து கிளியராக சொல்லியிருப்பார். அதில் வந்து என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இது வரைக்கும் காய்க்காத மரம் வந்து காய்க்கிறதுக்காக வந்து பிஞ்சையும் பூவும் எதிர்க்கிறப்போ ஒரு அந்த மரத்தில் ஏறி அந்த மரத்தினுடைய பிஞ்சையும் பூக்களையும் ஒரு ஆள் உதிர்க்கிறது வந்து அது வந்து ஒரு பாவத்தில் ஒரு கணக்கில் காசி கர்மாவில் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மட்டும் இல்லை, ஒரு பிராமினை வந்து நிந்திக்கிறது, அவங்கள அவமானப்படுத்துறது. இங்கே வந்து பிராமின்றது வந்து இது வந்து பிறவினால் வந்ததல்ல, குலத்தொழில். அன்றாடம் வந்து நித்திய காரியங்கள், சிவனை கும்பிடுற, இறைவனை கும்பிடக்கூடிய நித்திய காரியங்களை ஈடுபடுறவங்கன்றதை வந்து நம்ம அந்த பொருள் கூட நம்ம எடுத்துக்கணும். அதே போல் யாசகம் கேட்குறவங்களுக்கு வந்து பின்னால் தரேன் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் வந்து நம்மக்கிட்ட உதவி கேட்டு வரவங்களுக்கு வந்து உதவி பண்ணாமல் இருக்கிறது, அடுத்தவர்களுடைய பொருளுக்கு வந்து நம்ம அபகரிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து தன் இனம் இல்லாமல் வந்து கலப்பு மனம் வந்து புரியுறது. ஆமாங்க, இதுவும் வந்து ஒரு முக்கியமான விஷயம்தான். கலப்பு திருமணம் செஞ்சவங்க வந்து அது வந்து தவறுன்ற ஏதோ நல்லதுன்ற விவாதத்துக்குள்ளே நாங்கள் வந்து போக விரும்பலை. பட்டு காசி, அதாவது சனி தோஷங்கள் வந்து ஐம்பத்தி நாலு வகை தோஷங்களில் இந்த கலப்பு திருமணமும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறத வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, இப்போ நாங்கள் ஒரு காதல் பண்ணிக்கிட்டோம், கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டோம், அப்போ அதை என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நான் எதுவுமே சொல்ல வரல, அது வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல. பட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து சனி தோஷத்துக்கு ஆளானவங்கன்றதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அவங்க வந்து காசி பரிகாரம் வந்து போய் செஞ்சுக்கிட்டு வர்றது வந்து அவங்களுக்கு நல்லதுன்றதையும் அவங்க நினைவில் வச்சுக்கணும். சரி, இதில் காசியில் வந்து முக்கியமாக இருக்கிறது வந்து காசி விசாலாட்சி. அவங்கள பற்றி ஒரு வார்த்தைகளை நம்ம பார்த்துடலாம். ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள். இந்த ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் வந்துட்டு முக்கியமாக வந்து சதிதேவியினுடைய முகம் விழுந்த இடம் வந்து காசியாக கருதப்படுகிறது. விசாலாட்சி அப்படின்ற பேருக்கு நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து இந்த ஆட்சின்ற வார்த்தையை வந்து என்ன மீன் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது வந்து கண்கள் அப்படின்றது மாதிரி வந்து ஒன்று சொல்கிறாங்க. இப்போ உதாரணமாக விசாலாட்சி அப்படின்றதா விசாலமான கண்கள், நல்ல அகலமான கண்களை உடைய அம்மன்ன்ற பொருள் போடுற மாதிரி விசாலாட்சி அப்படின்றாங்க. அதே மாதிரி வந்து காமாட்சி, நம்ம காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சியை சொல்கிறோம் இல்லையா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்களில் வந்து அன்பு பொழியக்கூடிய ஒரு அம்மனாக இருக்கிறதுனால அதை காம ஆட்சி, காமாட்சின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து மீன் போன்ற கண்களை இருக்கின்றதுனால மீனாட்சி, மதுரையில் மீனாட்சி அப்படின்ற அர்த்தத்தில் வந்து அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம விசாலாட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து முகம் விழுந்த இடம் வந்து காசியில் வந்து காசி விசாலாட்சி. இது ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் வந்துட்டு ஒன்று. இந்த ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் எப்படி உருவானது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தக்ஷன் நடத்தக்கூடிய யாகத்தில் கலந்துக்கிறதுக்கு வந்து பார்வதி வந்து போகிறாங்க. அதை போக வேண்டாம் அப்படின்றது மாமனார் மருமகன் பிரச்சனை. இங்கே மாமனார் தட்சன், மருமகன் வந்து சிவன். இந்த பிரச்சனையில வந்து சிவனை வந்து தடுக்கிறாரு. ஆனாலும் வந்து அப்பான்ற முறையில் இவங்க வந்து பார்வதி வந்துட்டு சிவனோட சண்டை போட்டுக்கிட்டு அங்கே தட்சன் நடத்துகிற யாகத்துக்கு வந்து போகிறாங்க. அங்கே தட்சன் நடக்கிற யாகத்தில் எந்த ஒரு யாகமாக இருந்தாலும் அதனுடைய அவிர் பாகத்தை வந்து முதல்ல வந்து சிவனுக்கு தான் அர்ப்பணிக்கணும். ஆனால் அந்த யாகத்தில் வந்து தட்சன் வந்து அவிர் பாகத்தை வந்து சிவனுக்கு வந்து கொடுக்க மறுத்துடுறாரு. அது ஏன் மறுக்கிறாருன்னா, சிவன் வந்து ஒரு கூத்தாடி, எந்த நேரமும் சுடுகாட்டில் வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவருக்கு போய் நான் எதுக்கு ஆவிர்வாகம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து கொடுக்க மறுத்துறாரு. இதனால கோபமான வந்து சிவன் வந்து தட்சனை வந்துட்டு வதம் பண்றாரு. இதனால ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு வீட்டுக்காரனுடைய பேச்சையும் கேட்காம, இங்க நம்ம அப்பாவும் மரியாதை கொடுக்காம இருந்த தீவிர மன உளைச்சலுக்கான இந்த பார்வதி அங்க யாகத்திலேயே வந்து குதிச்சு தீ குளிச்சு உயிரை விட்டுடுறாங்க. அந்த உயிரை விட்டதுக்கு அப்புறம் அந்த பார்வதி தேவி வந்து சதி தேவியா மாறிடுறாங்க. அதாவது சுருக்கமாக சொல்ல போனா ஒரு கறிக்கட்டையா மாறிடுறாங்க. இதை பார்த்த சிவனுக்கு வந்துட்டு பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அதனாலதான் அந்த வார்த்தை பித்தா பிறை சூடி அப்படிம்பாங்க. பித்தன் அப்படின்ற ஒரு வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பித்துன்றது வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் மாதிரியான ஒரு சூழ்நிலை. இந்த பித்து பிடிச்ச மாதிரியான சிவன் வந்து இந்த கறிக்கட்டையை அவர் தன் தோலில் போட்டுக்கிட்டு எல்லா இடங்களையும் நடனம் ஆடுகிறாரு. தன்னுடைய காரியங்களை வந்து செய்ய வேண்டிய காரியங்களை மறந்துடுறாரு. இதனால வந்து எல்லா லோகங்களும் வந்து பாதிக்கப்படுது. இதை பார்த்த எல்லாரும் போய் விஷ்ணு கிட்ட வந்து முறையிடுறாங்க. இப்போ விஷ்ணு என்ன பண்றாருன்னா தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை வச்சு இந்த கறிக்கட்டையை வந்து துண்டு துண்டாக்குறாரு. இந்த கறிக்கட்டை ஐம்பத்தோரு பாகங்களாக வந்து சிதறி வந்து இந்தியா, நேபாள், பங்களாதேஷ் இந்த மாதிரி இடங்கள். அப்போல்லாம் அது ஒருங்கிணைந்த இந்தியாவாக இருந்தது இல்லையா? அப்போ இந்தியான்ற ஒரு பேரே கிடையாது பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னால். இப்போ அந்த தட்சிண இந்தியா, அந்த பழங்கால இந்தியாவில் ஐம்பத்தோரு இடங்களில் விழுகுது. அந்த ஐம்பத்தோரு இடங்களில் விழுந்த இடங்களை வந்துட்டு நம்ம வந்து சக்தி தேவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பிரயாக்ராஜ் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இந்த காசி யாத்திரையில். பிரயாக்ராஜில் வந்துட்டு ஒரு சக்தி பீடம் இருக்குதுன்றதை வந்து நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த யாத்திரையினுடைய அடுத்த சக்தி பீடம் வந்து இங்கே காசி விசாலாட்சி. சரி, இந்த காசி விசாலாட்சியை பற்றி சில தகவல்கள் வந்து குறிப்பாக சொல்லணும்னா, நமது காரைக்குடியிலிருந்து போன நாட்டுக்கோட்டை சமூகத்தை சேர்ந்த செட்டியார்கள், அவர்கள் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், நகரத்தார்னு சொல்லுவாங்க. அவர்கள் வந்து பரம்பரை பரம்பரை பரம்பரையாக இந்த காசியில் விஷாலாட்சியில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு வந்து அவங்க எடுத்து கும்பாபிஷேகம் அந்த கோயிலுக்குரிய பூஜை பொருட்களை கொடுக்குறாங்க. இதில் ஒன்று நீங்கள் கவனிச்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதே நாட்டுக்கோட்டை நகரத்த சமூகம் வந்துட்டு நம்ம காசி விச காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு உண்டான பூஜை பொருட்களையும் கொடுக்கறதுன்றது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இதில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துக்கு வந்துட்டு காசி விஸ்வநாதர் அவர் எப்படி உருவானாரு, இப்போ நம்ம சக்திபீடம் உருவான வரலாறு நம்ம வந்து பார்த்தோம். இதில் முக்கியமானது ஒன்று சொல்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு காசி விசாலாட்சி கோயிலுக்கு போகிறவங்க முன்னால் இருக்கிற காசி விசாலாட்சியை வந்து பார்த்துட்டு வந்துடணும்னு நினைக்காதீங்க. முன்னால் இருக்கக்கூடிய அந்த சிற்பமானது வந்துட்டு சிருங்கேரி பீடத்தில் இருக்கக்கூடிய சங்கராச்சாரியால் வந்து வழங்கப்பட்டது. அதற்கு ஜஸ்ட் பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுயம்புவாக இருந்த அந்த விழுந்த அந்த சதிதேவியினுடைய பகுதி, அந்த முகத்தை வந்து நம்ம வந்து இன்னமும் வந்து அதை வந்து பார்க்கலாம். அதுக்கு ஒரு மாலை போட்டிருப்பாங்க. இந்த காசி விசாலாட்சி கோயில் வந்து நீங்கள் வந்து முக்கியமாக போகிறப்ப வந்துட்டு ரொம்ப பேர் வந்து வேண்டுதலாக வந்து அதற்கு வந்து புடவை எடுத்து கொடுப்பாங்க. அங்கேயே நீங்கள் க கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அங்கே வந்து நம்ம ஐயருக்கு வந்து ஒரு முந்நூறுரூபா கொடுத்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய புடவையை வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த புடவை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அது அந்த முந்நூறு ரூபாயில வந்து உங்களுக்கு பட்டு புடவையாக கூட வர்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், காசிக்கு போகிறவங்க வந்து என்ன குழப்பிக்கிட்டு அலையிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஐயோ நம்ம வந்து சிவனை பார்த்துட்டு தானே நம்ம வந்து பார்வதியை பார்க்கணும், அப்போ நேரம் இல்லாத காரணத்தினால அங்கே போயிட்டு இங்கே வர முடியுமா, இங்கே போயிட்டு அங்கே வர முடியுமா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்குங்க. இப்போ நீங்கள் முதல் முதல்ல வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிறப்போ வந்து அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது, அப்போ சிவனை பார்த்துட்டு தானே நம்ம வந்து சக்தியை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முறையில் நீங்கள் வழிபடுற ஆளாக இருந்தீங்கன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டிய ஆசை விஷயமே கிடையாது. ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, காசி விஷாலாட்சி கோயில் உள்ளேயே வந்து காசி விஸ்வநாதர் வந்து அங்கே இருக்கிறாரு. அதாவது தினந்தோறும் வந்து காசி விஸ்வநாதர் தினந்தோறும் இரவு வந்து அங்கே பூஜைகள் முடிந்த பிறகு இந்த காசி விசாலாட்சி கோயிலில் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்துடுறாருன்றது ஒரு ஐதீகம். அப்போ இந்த இடத்துல இன்னொன்று நம்ம நினைவுபடுத்துகிறோம், உத்தரகோச மங்கை. இந்த உத்தரகோச மங்கையை பற்றி நம்ம காசி யாத்திரையினுடைய நிறைவு பகுதியில் நான் அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேங்க. ஏன்னா இதை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னா காசி யாத்திரையினுடைய விஷயங்களை நம்ம வந்து தெளிவாக பார்க்க முடியாது. இந்த உத்தரகோச மங்கையில் வந்து சிவன் வந்து இரவு நித்திரைக்கு தூங்குறதுக்கு வந்து வருவார். ஸோ இப்போதைக்கு இதை ஞாபகம் வச்சுங்க.